வணக்கம். விருச்சக ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் யோக நிலையில் அமர்ந்து எதிர்பாராத தன லாபங்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கிரக அமைப்புகள். எத்தனை கிரகங்கள் நற்பலன்களை தந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா நல்ல நிலையில் இருந்தால்தான் முழுமையாக பெற முடியும். அப்படி ஒரு நல்ல நிலையில் இருந்தால் திடீர் தனலாபங்கள் இம்மாதத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் பெறலாம். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் தொடங்குவது, வெளியூர் பிரயாணம் செய்வது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வது, இதை தவிர்த்தால் எந்நாளுமே நன்னாளாகவே இருக்கும். சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் பொறுமை, நிதானம் மிக அவசியம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை இரவு இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்து வக்ரம் பெற்றிருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய மாதமாகவும், இதே மாதத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருந்து நற்பலன்களை தந்து கொண்டிருந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய மாதமாகவும் இருப்பதினால் கவனமாக இருக்க வேண்டும் விருச்சக ராசி.
நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து இன்னும் சில மாதங்களில் ஐந்தாம் இடத்தில் செல்வதால் சனி பகவானால் இன்னும் சில மாதங்கள் சில பிரச்சனைகள் மட்டும் இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருக்கும். கெடு பலன்கள் நற்பலன்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். ராகுவை பொறுத்தவரையில் ஐந்தாம் இடத்தில் இருப்பது நற்பலன்களை அதிகமாக செய்யாவிட்டாலும் கெடு பலன்களை தருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும், நடத்தியிருக்கலாம். நல்ல வருமானம் இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருந்திருக்கும். எடுத்த முயற்சிகளில் வெற்றிகளை நீங்களே செய்து முடித்திருக்கலாம். இம்மாதத்தில் வக்கரம் பெறுவதால் சிறு பாதகங்கள் தான் ஏற்படும். பெரிதளவு பாதகம் என்பது இருக்காது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இம்மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத செலவுகளும் உடலில் சில பிரச்சனைகளும் எதிரிகளால் சில கஷ்டங்களும் வரக்கூடும். கவனமாக இருந்தால் அதிலிருந்து மீண்டு வரலாம். புதன் பகவானை பொறுத்தவரையில் பத்தாம் ராசி சிம்ம ராசியில் அமர்ந்து உங்களுக்கு புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதியில் பதினோராம் ராசியில் உச்சம் பெற்று அமருவதும், இதனால் வரையில் நீசம் பெற்று பதினோராம் இடத்தில் இருந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று பனிரெண்டாம் ராசியில் அமருவதும் திடீர் பொருள் சேர்க்கை, திடீர் தனலாபம், செய்யும் தொழிலில் வளர்ச்சி, வியாபாரத்தில் வெற்றி என்பது இரட்டிப்பாக கிடைக்கும். நற்பலன்கள் அதிகரிக்கும். சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினால் உங்களுடைய நிலை இம்மாதத்தில் அதிகப்படியான வளர்ச்சி பாதையை கொண்டு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதினால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் உடலில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தால் முற்றிலும் குணமாகும். வருமான தடை இருந்தால் வருமானம் இரட்டிப்பாக பெருகும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். வீட்டிற்கு தேவையானதை வாங்கி கொடுத்து நீங்கள் சந்தோஷம் அடைகின்ற மாதமாகவே இந்த புரட்டாசி மாதம் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.